எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றே மட்டும் சொல்லிடுறாங்க. என்னென்னா, அதாவது இந்த ராசி பலன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு பலன்கள் தான், சரிங்களா? அதாவது இன்றைக்கி வந்து இந்த ராசிக்காரன், அதாவது இந்த ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், மேஷ ராசினா இப்போ மேஷ ராசியில் பிறந்தவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி பேர் இருப்பாங்க. அந்த ஒரு கோடி பேருக்குமே இந்த பலன்கள் பொருத்தமான கண்டிப்பாக கிடையாது. ஸோ இந்த ராசி பலன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். நல்லதாக இருந்தாலும் சரி, அது கெட்டதாக இருந்தாலும் சரி. மீதி செவன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகம் தான் வேலை செய்யும். இப்போ சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் இந்த பலன்கள் வந்து நல்லதா கெட்டதான்றதை முடிவு பண்ணும். அப்போ தசாபுக்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு இப்போ கோச்சாரத்தில் நல்ல பலன்கள் நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையாக நடக்கும். அப்படி கோச்சாரத்தில் ஏழரை சனி அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, கோச்சாரத்தில் டைம் சரியில்லை அப்படின்னா இந்த தசாபுக்திகள் உங்களுக்கு நல்லா இருக்கும்போது அது ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணிடும், சரிங்களா? அப்போ நல்லதும் சரி கெட்டதும் சரி முழுமையாக நடக்கணும்னா உங்கள் சுய ஜாதகமும் நடக்கிற கோச்சார பலன்களும் வந்து பொருந்தி பார்த்தா மட்டும்தான் முடியும். அப்போது இந்த பலன்கள் நீங்கள் முழுமையாக எடுத்துக்காமல் தேர்ட்டி பர்சன்ட் மட்டும் இந்த பலன்களை எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். மீதி செவன்ட்டி பர்சன்ட் உங்கள் சுய ஜாதகத்தில் பொருத்தி பார்க்கறது முழுமையான பலன்களை உங்களால் வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி மிதுன ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். மிதுன ராசி கால புருஷனுக்கு மூன்றாவது ராசியாக வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் மிருகசிருஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவாதிரை முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும், புனர்பூசம் முதல் மூன்று நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? முதல் பகுதியும் சரி இரண்டாவது பகுதியும் சரி, இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த நன்மை தீமை ரெண்டுமே கலந்த ஒரு கலவையாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். காரணம், இந்த மாதம் முழுக்கவே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய புதனுடைய நிலை வந்து கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. புதன் வந்து வக்ரமாக தான் இருக்கார் இந்த காலகட்டங்களில். ஸோ அவரை தவிர்த்து மற்ற கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த சனி, சுக்கிரன் இவங்க கொஞ்சம் வலுவாக இருக்காங்க. அதே மாதிரி சூரியன் கொஞ்சம் வலுவாக இருக்கார் இந்த காலகட்டங்களில். ஸோ இந்த கிரகங்கள் வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் இருக்குது, சரிங்களா? ஆனால் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய புதன் வந்து கொஞ்சம் பலம் இழந்தா இருக்கார் இந்த காலகட்டங்களில். அப்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் சரிங்க, கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நிதானமாக கையாளுறது சிறப்பாக இருக்கும். எதையுமே எடுத்தோம் கவுத்தோம் செய்யாமல் கொஞ்சம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசித்து அதன் பிறகு செய்யும்போது ஒரு தெளிவான ஒரு முடிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட செய்கின்ற விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா சரியாகவே உங்களுக்கு அமைந்து முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாத்திய முதல் பகுதியில் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் குருவும் சேர்ந்திருப்பாங்க. ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்குறார் பன்னெண்டுலேருந்து. ஸோ இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையார் மற்றும் மனைவி சார்ந்த வகையில் அவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்படுறது, அல்லது அவங்களால ஒரு மருத்துவ செலவு உங்களுக்கு ஏற்படுறது, அல்லது அவங்களால ஒரு பண விரயம் பண்ணுறது ஏற்படுறது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கவனம் நீங்கள் எடுத்துக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் ரெண்டாம் இடம் வலுவாக இருக்கிறதுனால வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் செலவு அப்படின்றது கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் செலவுகளை தருகின்ற வகையில் தான் இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் கூடி மூணில் மறையிற மூணாம் இடத்துல வந்து தொடர்பு கொள்கிறாங்க. ஸோ இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சிக்கனத்தை கொஞ்சம் கடைப்பிடிக்கிறது சிறப்பாக இருக்கும். வீண் செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் பட்ஜெட் போட்டு வந்து இந்த காலகட்டத்தை ஓட்டுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பத்து கூடியவன் போய் பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறதுனாலையும் லாபாதிபதியும் போய் பன்னெண்டில் மறையிறதுனாலையும் கொஞ்சம் வந்து ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு சுமாரான ஒரு ஆவரேஜான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ஆஹா ஓஹோலாம் சொல்ல முடியாதுங்க. ஓரளவுக்கு ஆவரேஜாக வருமானம் வரும். அதே மாதிரி கொஞ்சம் செலவுகளும் கண்டிப்பாக காத்துட்ருக்கு. ரெண்டத்தையும் நீங்கள் கொஞ்சம் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணால் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக அமைந்து முடியும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால அப்ராட் போகிறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக தேடி வரும். வெளிநாடு போகிறதுக்கு இந்த டைம் கரெக்டான ஒரு டைமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்க போதுங்க. ஸோ கரெக்டாக கப்புன்னு பிடிச்சிக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கிளிக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் பாக்கியத்தில் சனி. ஸோ ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது ஒரு வகையில் சிறப்பு தான். சனி வந்து வக்ரமாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் சுக்கிரனுடைய பார்வை அவருக்கு கிடைக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஏன்னா ஐந்தாம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் பார்க்கறதால தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில் சில மனக்கசப்புகள் அவ்வப்போது வந்து விலகுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதிரியே முதல் பகுதியில். அதுக்கடுத்து ராசிக்கு நாலாம் இடத்துல கேதுங்க, பத்தில் ராகு. பத்தில் ராகு இருக்கிறது எப்படியாச்சும் வாழ்க்கையில் சம்பாதிக்கின்ற ஒரு தன்மையை கொடுக்கும். நான் எப்பவுமே சொல்கிறதாங்க, பத்தாம் இடத்துல ஒரு பாப கிரகமாச்சும் இருக்கணும் அல்லது ஒரு பாம்பு கிரகம்னு சொல்லப்படக்கூடிய ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஜாதகனோ அல்லது ஜாதகியோ வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எப்படி இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சமாளித்து அவங்க வந்து வாழ்க்கையில் மேலே வந்துடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் ராகு இருக்கிறதுனால கண்டிப்பாக வேலை இல்லாமல் அல்லது வேலை தேடிட்டு இருக்க மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும். எப்படியாச்சும் ஒரு வேலை கிடைச்சிரும். ஓரளவுக்கு குறைந்த சம்பளமாக இருந்தாலும் சரிங்க, ஆனால் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான இடத்துல ஒரு வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி நாலாம் இடத்த குரு பகவான் பார்வை செய்தால் நாலில் வந்து கேது இருக்காருங்க. மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக உண்டு இந்த காலகட்டத்தில். ரொம்ப நாளாக வந்து ரொம்ப டல்லாக மந்தமாக இருந்தவங்க கூட இப்போ நல்லா வந்து ஆக்டிவாக வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஸ்டடீஸில் நல்ல ஒரு க்ரோத், நல்ல ஒரு ஒரு முன்னேற்றத்தை இந்த கேது கண்டிப்பாக கொடுக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃபில் செவ்வாயும் ராசிக்குள்ளே வந்துடுவார். அப்போது ராசிக்குள்ளே செவ்வாய் வரும்போது இன்னும் நீங்கள் ஆக்டிவ் ஆகிடுவீங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் இந்த கால தாமதப்படுத்துறது அப்படின்ற ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்காது. ஸோ கரெக்டாக இந்த டைமில் இதை படிக்கணும், இந்த டைமில் இதை முடிக்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு ஒரு என்ன சொல்ற டைம் டேபிள் ஃபிக்ஸ் பண்ணி இதை வந்து முடிச்சு காமிப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு டைம் மேனேஜிங் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்ககிட்ட நிறையவே இருக்கும் இந்த காலகட்டங்களில்.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது யூஜி முடிச்சுட்டு பிஜி படிக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது வேறு கண்ட்ரி அல்லது வந்து வேறு மாநிலத்தில் போய் படிக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லபடியாக ஒத்துழைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த மாதத்தின் முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்தை செவ்வாய் வந்து பார்த்து வலுப்படுத்துறார். அப்போது பணம் சம்மந்தப்பட்ட வழியில் கொஞ்சம் கவனம் நீங்கள் எடுத்துக்கணும். குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், அதே மாதிரி இந்த ஆன்லைனில் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, யாருக்காச்சும் பணத்தை வந்து கைமாற்ற கொடுக்கறது, யாராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பணத்தை கொஞ்சம் கைமாத்துறது, க கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இதில் கொஞ்சம் கவனம் நீங்கள் கூடுதலாக எடுத்துக்கணுங்க. ஒன்ஸ் வந்து பணத்தை கொடுத்தீங்கன்னா பணம் வந்து கொஞ்சம் லாக் ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது, திரும்ப வரத்துக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். சரிங்களா? அவ்வளோ சீக்கிரம் பணம் வந்து கைக்கு வராது. அதனால் இதில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க, ஸோ இவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் பொறுமை நிதானம் கையாளுறது சிறப்பாக இருக்கும். செப்டம்பர் மாதம் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் நீங்கள் மேற்கொண்டு உங்களோட வேலைகளை செய்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அடுத்து இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பாருங்க. மூன்றாம் இடத்துக்கு சூரியன் வந்துடுவார். ஸோ சூரியன் வந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றது, உபஜயஸ்தானத்துக்கு வர்றது ஒரு வகையில் சிறப்பாக இருந்தாலும் இன்னொரு வகையில் சில சாதகமற்ற விஷயங்கள் இருக்குது. சரி, என்ன சாதகமான விஷயங்கள்? நான் சொன்ன மாதிரி செவ்வாயும் ராசிக்குள்ளே வந்துடுவார். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலையும் கரெக்டாக டைம் மேனேஜ்மெண்ட்டோட கீப்பப் பண்ணி முடிச்சு காமிப்பீங்க. அதே மாதிரி வெற்றி அப்படின்றது கண்டிப்பாக நிறைய உங்கள் பக்கம் காத்துட்ருக்கு இந்த காலகட்டங்களில். வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க. நீங்கள் சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா அந்த செய்கின்ற தொழிலில் சில புதிய முயற்சிகள் நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் எடுக்கும்போது வெற்றி வாய்ப்புகள் கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும் உங்களுக்கு செகண்ட் ஹாஃபில். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களோட முயற்சிகள் கண்டிப்பாக பலனளிக்குங்க. உங்களோட அதாவது இந்த மாற்றிய முதல் பகுதியில் செய்கின்ற முயற்சிகளை சில தடைகள் தோல்விகள் ஏற்பட்டாலும் இரண்டாவது பகுதியில் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. அதற்கடுத்து குடும்ப வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையை பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் ராசிக்கு ஏழாம் அதிபதி பன்னெண்டில் மறைஞ்சிருக்காருங்க. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைகிறார். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில் நிறைய கொஞ்சம் சண்டைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. கொஞ்சம் மனக்கசப்புகள் அவ்வப்போது வரும். ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டாவே கொஞ்சம் வாழ்க்கை அப்படின்றது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி திருமணம் ஆனவனுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டில் சூரியன் இருப்பாருங்க. ராசிக்கு ஏழாம் அதிபதி பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்கார். ஸோ இவங்களுக்கும் அதே நிலைமை தான். ஸோ கொஞ்சம் குடும்பத்தில் பேசுகிற பேச்சால தான் பிரச்சனை வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பேச்சுகளை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி ஈகோ அப்படின்ற விஷயம் கொஞ்சம் அவ்வப்போது எட்டி பார்க்கும், அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வழியில தான் கொஞ்சம் அந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள், குழப்பங்கள், சலசலப்புகள் வரும். ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டம் உங்களால் ஈஸியாக வந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வந்துட முடியும். அதே மாதிரி பெண் பார்க்குறதுக்கு அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஓரளவுக்கு செய்யலாங்க. ஆனால் திருமணம் வந்து அடுத்த ஒரு இரண்டு மாதங்கள் கழித்து செய்யறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சில காலகட்டங்களுக்கு பலம் இழந்து, ஏன்னா இப்போது சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருப்பாருங்க இந்த மாதம் முழுக்க. அதற்கடுத்து கன்னி ராசிக்குள்ளே போவார். ஸோ செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா பாதி நாட்கள் வந்து அவர் வந்து கன்னி ராசியில் நீச்சமாக தான் இருப்பார். ஸோ செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் இந்த திருமணத்துக்கான முயற்சிகள் வந்து செய்யறது சிறப்பாக இருக்கும். அது சாதகமாக கைகூடியும் வரும் இந்த காலகட்டங்களில்.
அதுக்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி மாலை ஏழு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைவார். சரிங்களா? எட்டாம் இடத்துல மறையும் போது கொஞ்சம் மனக்குழப்பங்களை கொடுப்பார். சரிங்களா? தேவையற்ற எண்ணங்கள் மனசில் அலைமோதும், வீண் குழப்பங்கள் அலைமோதும், கொஞ்சம் குடும்பத்தில் சண்டைகள் வரும். ஸோ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போயிட்டீங்க, கொஞ்சம் தெளிவான ஒரு சிந்தனையை வளர்த்துக்கிட்டீங்க, மனசை தெளிவாக்கிக்கிட்டீங்க, மனசை போல்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் பெரிய ஒரு பிரச்சனைகளையும் பெரிய ஒரு குழப்பங்களையும் உங்களுக்கு கொடுக்காம இருக்கும். அதே மாதிரி இந்த நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கும் போயிட்டு வரலாங்க. அல்லது கந்தசஷ்டி கவசம் நீங்கள் படிக்கலாம் இந்த காலகட்டங்களில். ஸோ நிச்சயமாக மனசில் ஒரு தெளிவை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், குழப்பங்களை நீங்கி நீங்கள் தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இது கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.